காலபுருஷ தத்துவப்படி பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் இடத்து ராசியாக விளங்கக்கூடிய சிம்ம ராசியில் பிறந்த ஆண் பெண் அனைவருக்கும் இயற்கை ஜோயிடம் சார்பாக என் இதயணிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் சிலர் இந்த அதிசார குரு சிம்ம ராசிக்கு ஆகோ ஓகோ என்று மிகப்பெரிய ராஜயோகம் வருதலாம் என்றெல்லாம் சிலர் கதைகதையா அள்ளி விட்டிருக்கலாம் ஆனால் உண்மையில் நடக்கப் போகிறது அதுவல்ல சிம்ம ராசிக்காரர்களே நீங்கள் இந்த காலகட்டத்தில் உசாராக இருக்க வேண்டும் ஏற்கனவே சனி பகவான் உங்களை வச்சு செஞ்சு கொண்டிருக்கிறார் கடந்த ஐந்து வருடத்துக்கு முன்னே ஏழாம் இடத்திலும் இனி நடந்து கொண்டிருக்கிற இந்த இரண்டரை வருடத்தில் எட்டாம் இடத்திலும் சனி பகவான் வெச்சு செஞ்சு கொண்டிருக்கிறார் இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்களை ஆனால் குரு பகவான் பதினொன்றாம் இடத்துக்கு சஞ்சரித்ததுக்கப்புறம் அதாவது மே மாதம் பதினாலாம் தேதிக்கு மேலே இந்த குரு பகவான் பதினொன்றாம் இடத்துக்கு சஞ்சரித்ததுக்கப்புறம் அப்பாடாக அடித்து கொண்டிருந்த போலீஸ்காரர் தீ குடிக்க சென்று விட்டார் இனி அடி தப்பியது என்று பெருமூச்சு விட்டு கொண்டிருந்தீர்கள் இந்த சிம்மராசியில் பிறந்த தொண்ணூறு சதவீத பேருக்கு இப்படித்தான் இருந்திருக்கும் அதாவது தண்ணீர் மூழ்கி இருந்தவனே அந்த முடிய புடிச்சு தூக்கி மூக்கு மட்டும் மேலே சுவாசிக்கும் நிலைதான் உங்களுக்கு தற்போது இருந்து கொண்டிருக்கிறது இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கும் பொழுது அதிசார குரு பயிற்சியாக வருகிற அக்டோபர் மாதம் எட்டாம் தேதிக்கு மேல் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வரை அதிசார குரு பயிற்சியாக சஞ்சரிக்க இருக்கிறார் பன்னெண்டாம் இடத்துக்கு அதாவது உங்களுடைய பெரியஸ்தானத்துக்கு பெரியஸ்தானத்துக்கு குரு பகவான் வரும்பொழுது ஒரு சிலருக்கு சுப சுபவிரயங்கள் ஆகும் ஒரு சிலருக்கு ஆஸ்பத்திரி செலவு ஆகும் ஒரு சிலருக்கு ஆக்சிடென்ட் செலவுகள் ஆகும் ஒரு சிலருக்கு வீடுகள் கட்டி நின்று போகக்கூடிய காலமாக அமையும் என்ன எல்லாம் நெகட்டிவாகவே நடக்குமா என்று பயப்பட வேண்டாம் எந்த ஒரு நெகட்டிவாக இருந்தாலும் அதை முன்கூட்டி சொன்னால் அதற்கு தகுந்த மாதிரி எச்சரிக்கையாக நம்ம ஒரு பிளான் போட்டுக்கலாம் எதையும் பிளான் பண்ணி செய்ய வேண்டும் என்று வடிவேல் சொல்வது போல நமக்கு வரக்கூடிய நெகட்டிவை முன்கூட்டி தெரிந்து கொண்டோம் என்றால் வரக்கூடிய இன்னல்களை கண்டு மனம் துயரம் அடையாமல் நம் அதற்கு தகுந்த நடவடிக்கையை எடுத்துக்கொள்ளலாம் இதற்காக தான் இயற்கை ஜோதிடத்தில் வறுமுன் காப்பம் திட்டம் ஒன்று வைத்திருக்கிறோம் இந்த வறுமுன் காப்பம் திட்டத்தில் ஒருவருக்கு குரு பயிற்சி ஆனாலும் சரி ராகு பயிற்சி ஆனாலும் சரி கேது பயிற்சி ஆனாலும் சரி சனி பயிற்சி ஆனாலும் சரி சுக்கர பயிற்சி ஆனாலும் சரி எப்படி கட்ட கிரகங்கள் பயிற்சி ஆனாலும் எந்த நிலையிலும் தன்னிலை தக்க வைத்துக் கொள்ளலாம் இந்த வருமுன் காப்பம் திட்டத்தின் உள்ள பயிற்சியால் இதுவரை அகில உலகத்திலேயே எந்த ஜோதிட குருமார்களும் இந்த வருமன் காப்பம் திட்டத்தை அறிவிக்கவில்லை எல்லோரும் ஒரு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் இந்த பரிகாரம் செய்கள் இந்த கோயிலுக்கு செல்லுங்கள் என்று தான் சொல்லுவார்கள் அது காலங்காலமாக எல்லோரும் பிறந்த நாள் முதலே அவரவர் மதப்படியும் இனப்படியும் நம்ம தொழுது கொண்டும் அழுது கொண்டும் கும்பிட்டு கொண்டும் தான் இருக்கிறோம் ஆக பரிகார் என்ற போர்வையில் அந்த நேரத்துக்கு கோயிலுக்கு போனால் மட்டும் சரியாகுமா என்றால் ஒருவர் இன்னொருவர் வயத்தில் அடித்து விட்டு கும்பாபிஷேகம் நடத்திவிட்டால் சரியாகும் என்று நினைத்துக் கொள்வது ஆக நம்ம கண்கள் மூடி இருக்கும்போது உலகம் இருண்டு விட்டது என்று நினைப்பது போல அது ஆகும் ஆனால் வருமுன் கப்பம் என்பது நம்ம நடந்து வரும் பாதையில் கல் இருக்கா முள் இருக்கா என்று முன்கூட்டியே நமக்கு தெரிந்துவிட்டால் வாழ்வில் நாம் எடுத்து வைக்கும் அடி மிக கவனமாக இருப்போம் ஆக இந்த வருமுன் திட்டத்தில் இணைந்து வாழ்வில் நீங்கள் வளம் பெற வேண்டும் நலம் பெற வேண்டும் இந்த அதிசார குரு பயிற்சி உங்களுக்கு என்ன செய்யும் என்றால் உங்களுடைய அயனஸ்தானம் விரயஸ்தானம் மோச்சஸ்தானம் ஆக சிம்மத்தில் பிறந்த வயதானவர்கள் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் வயதானவர்களுக்கெல்லாம் இது மோட்சம் பெறக்கூடிய காலமாக கோயில் குளத்துக்கு ரொம்ப நாளாக போகாமல் இருந்தவர்கள் நீங்கள் இஸ்லாமா இருந்தால் மெக்கா மதினாவுக்கு செல்வீர்கள் நீங்கள் இந்துவாக இருந்தால் காசி ராமேஸ்வரம் போன்ற புனித நீராட செல்வீர்கள் நீங்கள் கிறிஸ்டீனாக இருந்தால் அதற்கு தகுந்த புனித இடத்துக்கு செல்வீர்கள் ஆக நீங்கள் மோட்சம் பெறக்கூடிய காலமாக இருக்கும் அந்த மோட்சம் பெறுவதற்கு கூட ஊருக்கு பஸ்ஸுக்கெல்லாம் செலவு பண்ணணும் இல்லையா அதுதான் சுப விரயமாகும் வாலிபர்களுக்கு தொழிலில் சில நஷ்டங்கள் ஏற்படலாம் எதிர்பார்த்த வருமானம் திடீர் வராமல் போகலாம் பிரமோஷன் தனக்கு வர இருக்கக்கூடிய பிரமோஷன் அடுத்தவன் தட்டி கொண்டு போகலாம் அல்லது காலத்தாமதமாகி மீண்டும் டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு மேலே கிடைக்கலாம் ஆக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரக்கூடிய மதிப்பு திடீர் என்று வரவில்லை என்றால் நீங்கள் கோபப்படாமல் பொறுமையாக இருந்து நிதானமாக செயல்பட வேண்டும் என்பதுதான் இயற்கை ஜோதிட குருஜியின் முன்னெச்சரிக்கையாக இந்த நெகட்டிவான விஷயத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறோம் வாழ்க்கை என்னும் ஓடத்தில் அது வழங்குகின்ற பாடத்தில் தான் ஒவ்வொருவரும் அட்சிஸ்டாவதும் யானையாகுவதும் ஆக முன்னெச்சரிக்கையாக நீங்கள் செயல்பட்டால் உங்கள் மனம் விரக்தியாகாமல் நீங்கள் ஒரு யானை போல செயல்படுவீர்கள் ஆக இந்த இரண்டு மாத காலம் நீங்கள் எதை செய்தாலும் மிக கவனமாக செயல்பட வேண்டும் ஒரு கையெழுத்திடுவதாக என்றாலும் ஒரு தொழில் செய்வதாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தள்ளி போட வேண்டும் மீண்டும் டிசம்பர் மாதத்துக்கு மேல் நீங்கள் தொழில் செய்யலாம் அதேபோல் புதிதாக நீங்கள் கடை தொடங்குவதாக இருந்தால் தனிச்சையாகவோ அல்லது ஒரு வேலைக்கு அப்ளிகேஷன் போடுவதாக இருந்தாலும் அல்லது நீங்கள் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி இந்த இரண்டு மாதம் காலம் தள்ளி போடலாம் ஆனால் ஒரு சிலருக்கு வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய நிலைகள் ஏற்படும் ஏனென்றால் ரொம்ப கடனாகி வாட்டி எடுத்து நிர்பதமாக இந்த காலகட்டத்தில் வெளிநாடு செல்லக்கூடிய நிலைகள் ஏற்படும் ஏனென்றால் விதி மதி என்று விஷயம் இருக்கிறது இந்த விதியையும் மதியையும் சரியாக யூஸ் பண்ணாதவர்களுக்கு கதி என்ற ஒரு நிலை ஏற்பட்டுவிடும் அப்படி உள்ளவர்களுக்கு அந்த நிலைப்படி ஏற்பட்டுத்தான் ஆகும் ஆக இந்த காலகட்டத்தில் தன்னை வருத்தி கொண்டாவது என் குடும்பத்தை நான் நிலை கொண்டு வரணும் என்பதற்காக அந்த நிலையில் தனக்கு சரியான சம்பளம் கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் நான் வெளிநாடு சென்றுதான் ஆக வேண்டும் என்ற நிலையில் இருப்பவர்களை ஒன்றும் செய்ய முடியாது ஆனால் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடாது வாழ்வில் எல்லோருக்கும் எல்லா நிலையும் எப்போதும் கிடைப்பதில்லை ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இன்று போல் நாளை அமைவதில்லை ஆக இந்த ஜோதிட சாஸ்திரம் எதற்காக இருக்கிறது என்றால் மக்களுக்கு முன்னெச்சரிக்கை கொடுப்பதற்காகத்தான் இந்த ஜோதிட சாஸ்திரமே இருக்கிறது தவிர சந்தர்ப்ப சூழ்நிலையை சரியாக பயன்படுத்தி பரிகாரம் என்ற போர்வில் பறிப்பதற்கு இந்த ஜோயிடம் இல்லை என்பதை அனைத்து மக்களும் நீங்கள் உணர வேண்டும் ஆக அப்படி உள்ளவர்கள் வருமுன் காப்பம் திட்டத்தில் இணைந்து வாழ்வில் எப்பொழுதும் இருக்கும் நிலையை குறைத்து கொள்ளாமல் அதாவது சீசனில் நிறைய வருமானம் வரும் ஒரு சீசனில் வருமானம் கம்மியாக இருக்கும் ஒரு சீசனில் சுத்தமாக வியாபாரமே ஆகாது கடையை துடைத்து கொண்டு போன மாதிரி இருக்கும் இந்த மாதிரி காலங்களில் கூட இந்த வருமுன் காப்பம் திட்டத்தில் சரியான பயிற்சி கொடுத்து உங்களை முறையான முயற்சி செய்ய வைத்து உங்கள் வாழ்வில் இலக்குகளை வெற்றியை தக்க வைத்துக்கொள்ளவே கொள்ளவே இயற்கை ஜோதிடத்தில் வறுமுன் காப்பம் திட்டம் அறிவித்துக் கொண்டிருக்கிறோம் நம்பிக்கை உள்ள பெருமானிய மக்கள் இதில் வந்து சேர்ந்து கொள்ளலாம் உங்கள் வாழ்வில் எந்த நிலையிலும் கீழ்மையில் இறங்காமல் அதாவது புதிதாக ஒன்று வரவில்லை என்றாலும் இருப்பதை இழக்காமல் தக்க வைத்துக் கொள்ளலாம் ஏனென்றால் தோல்வி அடையாமல் இருந்தாலே வெற்றி இலக்குகள் ஈஸியாகிவிடும் ஆக காலப்பூசத்தின்படி ஐந்தாம் இட ராசி பூர்வ புண்ணிய ராசி இந்த ஐந்தாம் இடத்தில் சூரிய பகவான் ஆட்சி பெற்று மூலத்திரிகோணம் அடையக்கூடிய இடம் அப்படிப்பட்ட இடத்திற்கு விரையஸ்தான அயனஸ்தானமான பன்னெண்டாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கும் காலம் இந்த குரு பகவான் உங்களுடைய சூரியன் நல்ல நிலையில் இருப்பவர்களுக்கு மிக பெரிய ஒரு நிம்மதியான சூழ்நிலையை கொடுப்பார் எது எப்படி கிடந்தாலும் வேலையெல்லாம் பாயில் கிடந்தாலும் நல்ல தூக்கத்தை கொடுப்பார் நல்ல சுப விரயங்களை கொடுப்பார் நல்ல மோச்சத்தை கொடுப்பார் சுற்றுலா ஸ்தலங்களுக்கு செல்ல வைப்பார் கோயில் குளத்துக்கு செல்ல வைப்பார் அதே உங்கள் சுயஜாதத்தில் சூரியன் நல்ல நிலையில் இல்லாதவர்களுக்கு இவைகளுக்கு எல்லாம் மாறாக விரயங்களும் துன்பங்களும் கடன்களும் சுமைகளும் வரக்கூடிய காலமாக இருக்கிறது இந்த ஐந்தாம் இடம் என்றாலே சூரிய பகவான் ஆட்சி கொள்ளும் ஸ்தானம் அரசாங்க பதவியில் சிலர் இருக்கிறார்கள் என்றால் அதில் சிம்ம லக்னம் அல்லது சிம்ம ராசியில் கண்டிப்பாக இருப்பார்கள் ஆக அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இந்த காலகட்டத்தில் எதை செய்தாலும் எந்த வாக்கு கொடுத்தாலும் நிறுத்தி நிதானமாக செய்ய வேண்டும் அதேபோல் தன்னுடைய ஆட்சியை வைத்து மற்றவர்களுக்கு தீங்கு செய்யாமல் இந்த காலகட்டத்தில் முடிந்த அளவுக்கு நன்மையை மட்டுமே செய்ய வேண்டும் ஏனென்றால் இந்த காலகட்டத்தில் உங்கள் கால்கடையிலே இருந்து உங்களை புகழ்ந்து கொண்டு உங்களை கால விடுவார்கள் அதனால் நிறுத்தி நிதானமாக அரசியலில் இருப்பவர்கள் செயல்பட வேண்டும் புதிதாக அரசியல் செல்லவர்கள் தான் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் இந்த சிம்ம ராசி சூரியன் வசிக்கும் இடம் ஆக சிம்மத்தில் உள்ளவர்கள் எதிலும் முன் நின்று செய்யணும் நினைப்பார்கள் அப்படி முன்னின்று செய்யும் பொழுது நன்மை செய்தும் தீமையான சொற்கள் வருகிறதே என்று கவலைப்படாமல் தான் முன்னெச்சரிக்கையாக இந்த காலகட்டத்தில் மிக கவனமாக அடியெடுத்து வைங்கள் என சொல்லி கிரகத்திலே முதன்மை கிரகமாக வசிக்கக்கூடிய சிம்மராசியில் பிறந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் இறை அருளால் எல்லா வளங்களும் பெற்று மனமகிழ்ச்சியான மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைக்க வேண்டும் என சொல்லி மீண்டும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை சொல்லிக்கொண்டு அடுத்த பதிவில் சந்திப்போம்